போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். பொந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தய தம்பதம் எந்து கருத்தே. நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர் ஒளியை இறை ஒளியாகி உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 19ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 4ஆம் நாள், முதலாம் வளர்பிறை காலை 10 மணி வரை, உத்திரம் வெண்மீன் நாள் முழுவதும்.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 849வது திருக்குறள். காணாதான் கட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. மறையான் நெடுமால்கான் பரியான் மழுவேந்தி நிறையாமதி சூடி நிகழ்முத்திந்தொத்தே இறையான் எருக்கத்தம்புலியூரிடம் கொண்ட கரையார் மிடற்றானை கருத கெடும் வினையே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. ஏன வேடத்தினானும் பிரமனும் தானவ்வேடம் முந்தாழ்ந்தறிகின்றிலா ஞான வேடன் விசையற்கருள் செய்யும் காண வேடன் தன் வெண்காடடை நெஞ்சே. சண்டேச நாயனார், திலகவதியார், திருவள்ளுவ நாயனார், சிவகுமார சாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சாது சுவாமிகள், மெய்ப்பொருள் நாயனார், நாட்டார்மங்கலம் லலிதானந்த சுவாமிகள், கோவைகிழார், இயற்பகை நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. வெள்ளத்தாமரையானொடு மாலுமாய் தெள்ளத்தீத்திரலாகிய கள்ளத்தான் உறையும் கரவீரத்தை உள்ளத்தார் வினையோயுமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றி எதிதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்த மாதியின் மனார் புலவர். ஆதீனப்படுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 9. உரையே நனிவாய் திறந்துன் புகழ் தன்னை நாளும் விரையார் மலரிட்டு அரிச்சிக்க விருப்பமில்லேன் கரையேன் உளம் நின்னிணைந்து எத்திரத்தாள் கிடப்பேன் திரையார் வினையார் விரவிக்கடல் தில்லையானே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செம்மை வாழ்வும் தெளிந்த நற்சிந்தையும் இம்மை வாழ்வில் எய்தல் எளிது என நம்புவார்க்கு அருள் நல்கும் திருமுறைச் செம்பொருள் மறையை செப்பிய அண்ணலே என ஓதி துதித்து நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகளை பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன் நிற்போர், அடுத்த நிலையினர், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் அபிராமி மருத்துவமனை நந்திதா ஸ்ரீ, இலக்கியவேல் சங்கீதா தேவி, சரண்யாவின் அண்ணன் மகள் சதுர்த்தியா, சத்யாவின் உறவினர் லோகிங்கியா, விஜயலட்சுமி, ரட்சகனின் தோழன் MSc தீபிகாவின் தம்பி மணிகண்டன், கணிப்பொறித்துறை மோகனப்பிரியா ஆகியோரும் மணநாள் காணும் சத்தி விக்ரம் நாராயணன் அக்ஷயா இணையர், அரவிந்த் தீபகா இணையர், திருப்பூர் நந்திதா பிரசாந்த் இணையர், கோவை செந்தில்குமாரவேல் சந்திரலேகா இணையர், கோவை பிரேமலதா ராதாகிருஷ்ணன் இணையர், கோவை ஞானசம்பந்தன் அமிர்தா இணையர், கோவை முரளி வித்யா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உடனுர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியெனும் ஒரு வற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.